வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 27/11/2025. இன்றைக்கி result 465 954. 954 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான மாபெரும் வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4ஆம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறி ஹிட் ஆயிருக்கு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 94 அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் அழகாக ஒரு செட் நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 3 டிஜிட் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதம் ஃபுல்லும் எத்தனை நாள் நமக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகுது. இன்றைக்கி அதே மாதிரி தான் ஒரே நம்பரில் மிஸ் ஆகி போயிடுச்சு. இன்றைக்கி result 954. நம்ம 974ன்னு ஒன்று கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம், அந்த பி போர்டில் வந்து நமக்கு மிஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி 924ன்னு ஒன்று கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 9 4 நமக்கு AC pass, B board miss. இன்றைக்கி 2 அட்டம்ப்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு ஃபெயில் ஆயிருக்கு இன்றைக்கி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி மட்டும் நம்ம கரெக்டாக 5ஆம் நம்பர் வச்சுருந்தோம் அப்படின்னா எல்லாருமே 3 டிஜிட் அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கலாம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ அதுவரை ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பருமே பாஸ் ஆகலை. ஸோ இன்றைக்கி 9ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி result 954க்கு 9ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 954 இன்றைக்கி result. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசியில் 94 அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். இதில் வந்து இது எடுத்துருந்தீங்க அப்படின்னா ஒரு செட் அழகாக ஒரு அற்புதமான வெற்றி நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏசி 94 வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 4, அதுக்கு பவர் 9 கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா 4, இல்லைனா அதுக்கு பவர் 9 வரும்னு சொன்னோம். அதே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. நேற்று 4ஆம் நம்பர் டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு நாளை வந்து இன்றைக்கி நிறுத்திட்டாங்க. ஓகேங்களா? 954 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு தில்லுக்கு துட்டா சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டார்கெட் பண்ணி அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். அதேமாதிரி 9ஆம் நம்பர் பார்த்தா நமக்கு எக்ஸ்ட்ரா போனஸாக நமக்கு பாஸ் ஆயிருக்கு. இந்த 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு பிசியில் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம பிசியில் 4ஆம் நம்பர் ஹிட் ஆனதுனால 9ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டில் போய் ஹிட் ஆயிருக்கு. நமக்கு டபுள் நம்பர் அப்படியே ஹிட் ஆயிருக்கு. ஒன்று வந்து நம்ம கரெக்டாக டார்கெட் பண்ணிட்டோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறி உட்காந்துருக்கு.
ஓகே நண்பர்களே, 4 9 வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். செம்மையாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. 2 அட்டம் நமக்கு அழகாக நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ எப்படி தான் இப்படிலாம் ஒரு நம்பரில் மிஸ் ஆகுதுன்னே தெரில. ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தம் தான். ஏன்னா இந்த 10 நாளாகவே வந்து 10 நாள் ஆகாது, எச்சாவே இருக்கும். ஒரு 1 மந்த்தாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நம்பரில் தான் நமக்கு 3 டிஜிட் போயிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி result பார்த்துட்டிங்கன்னா 954, நான் பாருங்கள் 924 கொடுத்துருந்தேன். இந்த பி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு. ஏசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம், ஆனால் பி போர்டில் சொதப்பிட்டோம். ஸோ இங்கே 954 ரிசல்ட்டுக்கு 974 கொடுத்துட்டோம். அதுக்கு பவர் அப்படியே 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், இங்கே 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், இங்கே 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். நமக்கு 974ன்னு வச்சுட்டோம். ஸோ 954 ஒரு 5ஆம் நம்பரோ ஒரு 2ஆம் நம்பரோ ஒரு 7ஆம் நம்பரோ வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே அழகாக வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. எப்படி எடுத்தாலும் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிடுது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கெஸ் பண்ணேன். ஆனால் ஏசி பாஸ் பண்ண முடிஞ்சது, பி போர்டில் சொதப்பிட்டோம். அது இன்றைக்கி 2 அட்டம் ஃபெயில் ஆனதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. நமக்கு டெய்லியுமே ஏதாவது ஒரு நம்பரில் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 28/11/2025 ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் 29 உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டன் வந்து மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video's only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 2 வந்து 17 நாள், சைபர் வந்து 22 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபர் நம்ம டார்கெட் வருது. பி போர்டில் 1 வந்து 20 நாள், 8 வந்து 14 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 1 டார்கெட் மாதிரி வருது. சி போர்டில் 1 வந்து 36 நாள், 5 வந்து 26 நாள், 7 வந்து 15 நாள், 8 வந்து 16 நாள் ஆகுது. ஸோ சி போர்டை பொறுத்த வரையும் ஒரு 1 அல்லது 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்ம கணக்கில் வருது. இது நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு வர கணக்கு. உங்கள் கணக்குலேயும் வந்துச்சு அப்படின்னா எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 94 95 90 0 9, 49 45 40 04, 59 54 50 05, 06 60 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ நேற்று அடித்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக 1 அல்லது 2 நம்பர் திரும்ப மறுபடியும் உள்ளே வரணும். ஏன்னா அடித்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம கெஸிங்கில் இப்படி தான் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா 95 59 90 09, 45 54 40 04 அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அடித்த நம்பர் கண்டிப்பாக திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்படி தான் வந்து கேமு வந்துட்டுருக்கு. முந்த நேற்று அடித்து டபுள் நாள்லேருந்து ஒரு நாள் உள்ளே வந்துச்சு, மறுபடியும் 4ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா, அடித்தாங்கன்னா திரும்ப அதே நாள் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் மறுபடியும் 9 நம்பர் அடிப்பாங்க. அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக 1 அல்லது 2 நம்பர் உள்ளே வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் கேம் வருது. ஓகேங்களா, கணக்குலையும். ஸோ இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-உம் என் guessing-உம் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். 5ஆம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா 5, இல்லைன்னா அதுக்கு பவர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி பெஸ்ட் போர்டில் 5 சைபர் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த 2 நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும். நம்ம வந்து தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் பிசியில் தான் வரும் அப்படின்னு தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் 5 சைபர் நான் மேட்ச் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத ஒரு டைம் 2 டைம் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing-ஆக மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-உம் என் guessing-உம் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்த வரையும் 094, 095, 690, 609, 049, 045, 640, 604, 059, 054, 650, 605, 406, 460 அப்படின்னு எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.